Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
நமஸ்காரம். குளிக்கிறது அப்படிங்கிறத பத்தி சாஸ்திரம் பெருசா சொல்றது. ஸ்நானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நாம குளிக்கும் போது என்னென்ன பண்ணவே கூடாது, எப்படி எப்படி எதை எதை பண்ணணும் அப்படிங்கிறத நாம பார்ப்போம். முக்கியமா குளிக்கும் போது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி வஸ்திரம் இல்லாம குளிக்கவே கூடாது. வஸ்திரம் உடுத்திண்டு தான் குளிக்கணும். ஒரு சின்ன வஸ்திரமோ ஒரு சின்ன துண்டோ கட்டிக்காம குளிக்க கூடாது. அது பாத்ரூம்ல குளிச்சாலும் சரி, இல்ல எங்க குளத்துல போய் குளிச்சாலும் சரி, கிணத்துல குளிச்சாலும் சரி, வஸ்திரம் இல்லாம ஸ்நானம் பண்ண கூடாது அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், குளிக்கும் போது மூத்திர விசர்ஜனம் பண்ணக்கூடாது. அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மனுஷனோட உடம்பு சூடு, ஜலத்தை மேல விட்டுண்ட உடனே மூத்திரம் வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் சாஸ்திரம் சொல்றது, நாம சொல்லல. அதனால நாம என்ன பண்ணணும், குளிக்கிறதுக்கு முன்னாலேயே போயிட்டு வந்துடணும். எக்காரணம் கொண்டும் ஜலத்துல மூத்திர விசர்ஜனம் பண்ணக்கூடாது, அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். வெந்நீர்ல குளிக்கவே கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வியாதி இருந்தா மட்டும்தான், உடம்பு முடியல வியாதி இருக்கு அப்படின்னா தான் வெந்நீர்ல குளிக்கலாம். கழுத்துக்கு கீழே எக்காரணம் கொண்டும் தலையில வெந்நீரை விட்டுன்ற கூடாது. சிலர்லாம் அப்படி பொரிய பொரிய வெந்நீர் எடுத்து அப்படி தலை வழியை விட்டுப்பா. இந்த நர்வஸ் சிஸ்டம்க்கு பெரிய கேடுங்கிறது சாஸ்திரங்கள். தலை வழிய வெந்நீரை விட்டுக்கவே கூடாது. கழுத்துக்கு கீழே தான் வெந்நீரை விட்டுக்கலாம் வியாதி இருந்தால். அதுவும் முடியலைன்னா ஈரத்துணியால உடம்ப தொடச்சிக்கலாம். அதுவும் முடியலைன்னா புண்ணிய நதிகளோட பேரை சொல்லி தலையில தண்ணியை தெளிச்சுக்கலாம். இதையாவது பண்ணணும். முடியல அப்படிங்கிறதுக்காக சும்மா அப்படி காஃபி சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. புண்ணிய நதிகள் எல்லாம் ஒரு நமஸ்காரம் பண்ணி அந்த ஜலத்தை, என்ன ஜலம் இருக்கோ அதை தலையில தெளிச்சுக்க வேண்டியது. அது நாம கண்டிப்பா பண்ணணும். இப்படி ஒவ்வொன்றுக்குமே குளிச்சதுடைய பலன் உண்டு அப்படின்னு சொல்லி வரும் சாஸ்திரங்கள். அப்ப என்ன பண்ணணும், வஸ்திரம் இல்லாம குளிக்கவே கூடாது, வெந்நீர்ல குளிக்க கூடாது, தண்ணியில மூத்திர விசர்ஜனம் பண்ணக்கூடாது, வெந்நீர்ல வியாதி இருந்தா மட்டும்தான் நாம குளிக்கலாம். குளிக்கும் போது என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அந்த தண்ணியை பார்த்து பிரார்த்திக்கணும். அந்த ஜலம் ஒன்று இருக்கு இல்லையா, அதை பார்த்து பிரார்த்திக்கணும். கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிங் குரு. அனைத்து புண்ணிய நதிகளுடைய பேரை சொல்லி கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி, கோதாவரி, தாமிரபரணி, வைகை, என்னென்ன நதி இருக்கோ, என்னென்ன கோயில் இருக்கோ அந்தந்த கோயில்ல இருக்கிற புண்ணிய தீர்த்தங்கள் பேரெல்லாம் சொல்லி அந்த தீர்த்தத்தினுடைய பிரதிநிதியா தான் இந்த தீர்த்தம் நம்மகிட்ட இருக்கு. நம்ம ஆத்து டேங்க் ஜலமா இருந்தாலும் சரி, குழாய் ஜலமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி. அதனால அந்த தீர்த்தத்தை நதிகளுடைய பேரை சொல்லி முதல்ல பிரார்த்திக்கணும்.
அதுக்கப்புறம் பகவன் நாமாவை சொல்லிட்டே தலையில குளிக்கணும். நித்தியப்படிக்கு தலைக்கு தான் குளிக்கணும். தலைக்கு குளிச்சாதான் குளியல்னே பேர். வியாதி வந்தா மட்டும்தான் கழுத்து கீழே குளிக்கலாம். மற்றபடி எனக்கு முடி நிறைய இருக்கு, தலை காய மாட்டேங்கிறது அப்படி இப்படின்லாம் எந்த காரணமும் சொல்லக்கூடாது. தலைக்கு பச்சை தண்ணீரை குளிச்சாதான் அதுக்கு குளியல்னே பேர். சராசரியான ஒரு மனுஷன் நார்மலான ஒரு உடம்போட இருந்தால் எந்த வியாதியும் அவனுக்கு இல்லைன்னா அவன் கண்டிப்பா தலைக்கு குளிச்சே ஆகணும். இதுல ஒரு விதிவிலக்கு, பெண்கள் மட்டும் நித்தியப்படிக்கு தலைக்கு குளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவர்கள் காலையில எந்திருந்து குளிக்காமலே கை கால் அலம்பி முகத்தலம்பி பொட்டு வச்சுட்டே போய் விளக்கேற்றலாம். கண்டிப்பா குளிக்கணும். ஆனா நித்தியம் தலைக்கு குளிச்சாகணும் அப்படிங்கிற கட்டாயம் பெண்களுக்கு கிடையாது. அவர்கள் உடம்புக்கு குளிச்சா போதும். வாரத்துல 2 நாள் அவர்களுக்கு எப்ப சௌகரியப்படுறதோ அப்ப மட்டும் தலைக்கு குளிச்சா போதும். ஆண்கள் நித்தியப்படிக்கு தலைக்கு குளிச்சே ஆகணும். அதுவும் பச்சை தண்ணியில தான் குளிச்சாகணும். குளிக்கிறதுக்கு உண்டான நேரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா பிராத ஸ்நானம் அப்படிங்கிற மாதிரி பிராத காலத்துலதான் ஸ்நானம் பண்ணணும். காலையில 4:30 மணிலேருந்தே ஸ்நானம் பண்ணலாம். 4:30லேருந்து 5:30 மணிக்குள்ள ஸ்நானம் பண்ணிட்டான்னா அவன் உத்தமன். உத்தமன்னா அவர் அப்பயே குளிச்சுட்டு ஏதோ தகாத காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கார், அவர் போய் உத்தமன்கிறேன்னு சொன்னாங்க. அந்த செய்ய வேண்டிய நேரத்துல செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடித்தவன் அப்படின்னு அர்த்தம். 4:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ள பச்சை தண்ணியில தலைக்கு குளிச்சே ஆகணும் ஆண்கள் எல்லாரும். பெண்களுக்கும் அந்த காலம் இருக்கு. 4:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ள அவர்கள் குளிக்கலாம். ஆனா பெண்கள் குளிக்கிறதுக்கு முன்னால செய்ய வேண்டியது எந்திருந்த உடனே கை கால் அலம்பி வாசல் தெளிச்சுட்டு சுவாமி ரூம்ல போய் விளக்கேற்றலாம். பெண்களுக்கு மட்டும்தான் குளிக்காம போய் விளக்கேற்றுற உரிமை உண்டு. ஆண்கள் உள்ளேயே போக முடியாது. பொட்டு வச்சுட்டா விளக்கேற்றலாம் அவர்கள். அதுக்கப்புறம் அவர்களும் 5:30 மணிக்குள்ள குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. வெந்நீர்ல குளிக்கக்கூடாது. பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் வஸ்திரம் இல்லாம குளிக்கக்கூடாது. இன்னைக்கு காலத்தோட கட்டாயம், நாம வெஸ்டர்ன் டாய்லெட்ல ஜலத்திலேயே தான் மலமூத்திர விசர்ஜனங்கள்லாம் பண்றதா இருக்கும். அதனால அதெல்லாம் பெரிய பாவம்னு சொல்றது சாஸ்திரம். அதனால தண்ணீருங்கிறது நம்மோட ஒரு தாழ்ந்த ஒரு வஸ்துவா நினைக்கவே கூடாது. அதை பிரார்த்திச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அதுல குளிக்கணும். இதுலயே பிராமணர்களுக்கு நிறைய விதி சொல்றது சாஸ்திரங்கள். சங்கல்பம் பண்ணிக்கணும், அகமர்ஷண சூக்தம் சொல்லிதான் குளிக்கணும், மண்ணையும் சலிச்ச மணலையும் அருகம்புல்லையும், அது எல்லாருமே சலிச்ச மணலையும் அருகம்புல்லையும் தான் தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்திருக்கா ஒரு காலத்துல. முல்தானி மட்டி மாதிரி நல்லா நைசா இருக்கிற மண்ணையும் அருகம்புல்லையும் சேர்த்து உடம்புல தேய்ச்சி குளிப்பார்கள். அப்படி குளிக்கணும். ஒரு நாளைக்கு 2 வேளை குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி, 2 வேளைனா சாயங்காலம் கிடையாது, பிராத காலத்திலையும் மாத்தியான்மீக காலத்திலையும், அதாவது 10:30 மணிக்கு ஒரு தரம், காலையில 4:30 மணி 5 மணிக்கு ஒரு தரம், அப்புறம் தேவைப்பட்டால் 10:30 மணிக்கு ஒரு தரம் குளிச்சுக்கோ அப்படிங்கிறது சாஸ்திரம்.
எக்காரணம் கொண்டும் சாப்பிட்ட அப்புறம் குளிக்க கூடாது. சாப்பிட்டாச்சு, போஜனம் பண்ணியாச்சுன்னா மத்தியானம் ஒரு 2 மணிக்கு சாப்பிட்டாச்சுன்னா திருப்பி 2:30க்கே போய் நான் குளிக்கிறேன்னு குளிக்க கூடாது. சாப்பாடு உள்ள போனதுக்கு அப்புறம் 2 மணி நேரம் கழிச்சுதான் நாம குளிக்கலாம். அதுக்கு தகுந்தபடிதான் நாம நம்மளை தயார்படுத்திக்கணும். உணவு உள்ள இருக்கும் போது நாம குளிக்க கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம். 2 மணி நேரம் ஆகணும். சாப்பிட்ட உடனே 2 மணி நேரம் கழிச்சுதான் நாம குளிக்கலாம். மற்றபடி குளித்தல், குளிர வைத்தல் அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இன்னும் எத்தனையோ பேர் நாம இன்னைக்கும் பார்க்க முடியாது, அவர்கள் 5:30 மணிக்குள்ள தலைக்கு பச்சை தண்ணீரை குளிச்சிருவார்கள். அது ஏதோ பக்தின்னு இல்லாட்டாலும் பெரிய ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் அதுக்குள்ள அடங்கியிருக்கு. எப்பயுமே நம்ம சாஸ்திரங்கள் ஒரு விஷயத்தை வலியுறுத்துறதுன்னா அதுல எக்கச்சக்க உள்ளர்த்தங்கள் இருக்கும். நாம முதல்லயே இந்த துளசி இத்தியாதிகள்லாம் வணங்குறதுக்கு என்ன காரணம், ஏதோ ஆக்சிஜன் தருது, மருத்துவ குணங்கள் இருக்குங்கிறதுக்காக மட்டும் இல்லை அப்படின்னு விரிவா பார்த்தோம் இல்லையா? அத மாதிரி நம்ம சாஸ்திரங்கள் ஒண்ணு சொல்லியிருக்குன்னா அது நமக்கு சுகத்தை கொடுக்கறதுக்கு மட்டும்தான். அனைத்து உயிரினங்களுக்கும் சுகத்தை கொடுக்கறதுக்கு தான் சாஸ்திரங்கள் இதெல்லாம் சொல்றது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எத்தனையோ பேர் மார்கழி மாசமா இருந்தாலும் வெந்நீர் போட்டு கொடுத்தா இல்ல இல்ல நாங்க பச்சை தண்ணியில குளிச்சுதான் பழக்கம், நான் பச்சை தண்ணியில தான் குளிப்பேன் அப்படின்னு சொல்றவர்கள்லாம் என்ன எத்தனையோ பேர் இருக்கார்கள். இது குளிக்கிறதுக்கு நாம் பொதுவா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்ன பண்ணக்கூடாது? வஸ்திரம் இல்லாம குளிக்கக்கூடாது, ஜலத்துல மூத்திர விசர்ஜனம் பண்ணக்கூடாது, வெந்நீர்ல குளிக்கக்கூடாது. குளிக்கும் போது ஜலத்தை பார்த்து பிரார்த்திக்கணும். ஜலத்தை எடுத்து தலையில விட்டுக்கறச்சே ஹரி ஹரி ஹரின்னு பகவன் நாமாவை சொல்லணும். கிருஷ்ணா ராமா கோவிந்தா நரசிம்மா வராக என்ன தெரியறதோ, எந்த பகவன் நாமா தெரியறதோ அதை சொல்லிட்டே தான் நாம குளிக்கணும். குளிக்கும் போது தேவையில்லாத சிந்தனைகள் இருக்கக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது. ஏதோ சினிமா பாட்டை கேட்டுட்டே சிலர் குளிக்கிறேங்கிறார், அதெல்லாம் நமக்கு எடுக்கல. பகவன் நாமாவை சொல்லிட்டு தான் நாம ஜலத்தை மேல விட்டுக்கணும். ஏன்னா தண்ணீருக்கே தீர்த்தம்னு பேரு. தீர்த்தம்னா என்ன அர்த்தம்னா இயல்பிலேயே சுத்தமா இருக்கிறது, இன்னொரு பொருளை சுத்தமாக்குவது. வேற எதை எது கூட சேர ஏதாவது ஒரு வஸ்துவோட சேர்ந்ததுன்னா தான் தண்ணீருக்கு அசுத்தமே வரும். வானத்திலேருந்து ஜலம் வருது, மழையா வருதுன்னாலும் காற்றோட சேர்ந்தா தான் அதுக்கு அசுத்தம். இயல்பிலேயே தண்ணீருங்கிறது பெரிய சுத்தமான ஒரு விஷயம். அந்த தண்ணீரை கொண்டு எதை வேணாலும் நாம சுத்தப்படுத்தலாம். அதனால அதுக்கு தீர்த்தம்னு பேர். மகான்களுக்கெல்லாம் தீர்த்தர்கள்னு பேர். அவர்களும் சுத்தமானவர்கள். அவர்களை சேவிக்கிறதுனால நமக்கு இருக்க நம்ம மனசுல இருக்கிற அழுக்கும் போறது. அதனால பெரிய பெரிய சன்னியாசிகளுக்கெல்லாம் தீர்த்தர் அப்படிங்கிற பட்டமும் உண்டு. அதனால அப்படிப்பட்ட தண்ணீரை நாம பயபக்தியோட பிரார்த்தனை பண்ணி அனைத்து நதிகள் பேரையும், நம்ம நதிகள் பேரையும் மறந்துட்டோம்னா என்ன பண்றது? நமக்கு அடுத்தடுத்து வர இன்னும் 3 தலைமுறைக்கு அப்புறம் கோதாவரினா என்ன, காவேரினா என்ன, கிருஷ்ணானா என்ன, நர்மதானா என்னன்னு கேட்டா தெரியலன்ட்டானா, அதனாலயாவது அந்த நதிகள் எல்லாம் ஒரு நிமிஷம் மனசுலயாவது நினைச்சுக்கணுமே. அதுக்காகயாவது குளிக்கிறதுக்கு முன்னால அந்த நதிகளுடைய பேரெல்லாம் சொல்லி அந்த நதிகளின் பிரதிநிதியா தான் இந்த தீர்த்தம் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து பகவன் நாமாவை சொல்லிட்டே குளிக்கணும் அப்படிங்கிறது முக்கியம்.
நதி குளம் இங்கெல்லாம் போய் ஸ்நானம் பண்ணும்போது எக்காரணம் கொண்டும் உள்ள துப்பக்கூடாது. ஒரு கப்புலையோ இல்ல ஒரு சொம்புலையோ தனியா ஜலத்தை எடுத்துட்டு கரையில வந்துதான் பல்லு தேய்ச்சி கொப்பளிக்கணுமே தவிர தண்ணிக்குள்ளேயே நிறைய பேர் இந்த கோவில்கள்லயே குளத்துல எல்லாம் போய் குளிக்கிறவாளை பார்ப்போம். அப்படியே தண்ணியில முங்கி எழுந்திருப்பா, அங்கேயே வாய் கொப்பளிக்கிறது, அங்கேயே பல் தேய்ச்சி தண்ணியிலேயே துப்புறது எல்லாம் மகா பாவச்செயல். கரையில தான் துப்பணுமே தவிர எக்காரணம் கொண்டும் தண்ணீருக்குள்ள நாம துப்பவே கூடாது. இதெல்லாம் தெரிஞ்சா யாரும் பண்ண மாட்டா பாவம், அவர்கள் தெரியாததுனால பண்ணி. கோவில் குளங்கள் எல்லாமே பக்தர்கள் தானே, இறை நம்பிக்கையோட சாஸ்திரங்கள் மேல ஒரு பெரிய மதிப்போட ஒரு மன நிம்மதிக்காக வரவர்கள், மன நிம்மதிக்காக புனித நீர் ஆடுபவர்கள், அவர்களுக்கு தெரியல பாவம். அதனால அவசியம் நாம எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, கரையில தான் துப்பணும், ஜலத்துல துப்பக்கூடாது, ஜலத்துல மூத்திரம் விசர்ஜனம் பண்ணக்கூடாது, வஸ்திரம் இல்லாம நதியிலேயோ குளத்திலேயோ வீட்டிலேயோ குளிக்க கூடாது, குளிக்கும் போது எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது, நதிகளை பிரார்த்தனை பண்ணிட்டு தான் எந்த தண்ணீர்லையும் நாம குளிக்கலாம், குளிக்கும் போது பவன் நாமாவைத்தான் சொல்லி குளிக்கணும், எக்காரணம் கொண்டும் வெந்நீரை தலைக்கு விட்டுக்க கூடாது, வெந்நீர் ஸ்நானம் எடுக்கப்படல, வியாதி இருந்தா மட்டும் கழுத்துக்கு கீழே மட்டும்தான் வெந்நீர்ல குளிக்கலாம். சொஸ்தனா இருக்கிறவன் பச்சை தண்ணியில தலைக்கு குளிச்சா மட்டும்தான் அவன் குளிச்சதாக அர்த்தம் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும். மேல் மேலும் பார்ப்போம். நமஸ்காரம்.